அப்பா சூப்பராக இருக்கே. ம்
ஆ இந்தாங்க, இதை பாருங்க, அப்படிங்க இது எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க.
ம் நல்லா இருக்கு. கொடு கொடு.
இதாங்க, இதையும் பாருங்க.
ஏப்பா ஏய், இது உள்பாவடையா இருக்குப்பா?
அது பட்டு பாவாடை சார்.
பட்டு பாவடையா? சரி சரி சரி,
ஆ பாருங்க சார், பாருங்க. இந்தாங்க, இதை பிடிங்க. Super colour.
சூப்பராக இருக்குப்பா.
ஆ இந்தாங்க சார்.
ஆ இதுவும் நல்லா தான் இருக்கு. ஏப்பா ஒரு புடவை எப்படிப்பா ஐம்பது ரூபாய்க்கு உனக்கு கட்டுப்படி ஆகுது?
சார் இதெல்லாம் பழைய புடவை சார்.
ஆ
பணக்காரங்க வீட்டுக்கு போய் பழைய புடவையெல்லாம் கேட்டால் இலவசமாகவே கொடுத்துருவாங்க சார்.
புரியுது.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்படி வித்துருவோம் சார். கிடைச்ச வரைக்கும் லாபம் தானே சார்.
ஓ சரி சரி.
ஆமாம், நீங்கள் எதுக்கு சார் இதெல்லாம் வாங்குறீங்க?
ம் இல்லை திடீர்னு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறேன். ஏப்பா இதெல்லாம் எனக்கா வாங்கிட்டு இருக்கேன்? இல்லாதப்பட்ட ஏழை பழைகள் இருக்காங்களே, அவங்களுக்கு கொடுக்கத்தான் வாங்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சார்.
ஆ ஆ ஆ
நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, செலக்ட் பண்ணுங்க.
ஆ எப்போ எப்போ தம்பி, இந்த சின்ன பிள்ளைக்கு போடுற மாடர்ன் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கா?
எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கு சார்.
ஆ
ஜீன்ஸ் இருக்கு, டிஷர்ட் இருக்கு, churidar, pyjama, salwar kameez, midi, mini skirt, trouser pant எல்லாமே இருக்கு சார் நம்மகிட்ட.
ஆ ஓஹோ ஓ ஆ ஆ அப்போ பெரிய கடையில் இருக்கிற எல்லா சரக்கும் உன்ட்ட இருக்குங்கிற. ஆ சரி, அப்போ தம்பி நீ சொன்ன எல்லா ஐட்டத்தையும் அப்படியே பேக் பண்ணி வைக்கிறியா?
ஆமாம் சார், இதோ இப்போ பேக் பண்ணிடுறேன் சார்.